கர்நாடக அரசின் போக்கு கண்டிக்கப்பட்டு அது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கர்நாடக அரசின் போக்கு உண்மையான கண்டனத்திற்குரியது. நடுவர் மன்ற தீர்ப்பையும் சரி, உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் சரி மதிக்காமல் தமிழ்நாட்டு மக்களின் உரிமையை பறிக்கும் செயலில் கர்நாடக மாநில அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதை இந்த கூட்டம் கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இரண்டாவது, காவேரி மேலாண்மை ஆணையத்தை வலியுறுத்துவது. ஏற்கனவே உள்ள வரையறையின்படி கர்நாடக மாநில அரசை செயல்படுத்துவதற்கு, இயங்க வைப்பதற்கு காவேரி மேலாண்மை ஆணையம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவது. மூன்றாவதாக, இது தொடர்பான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்வது, உச்சநீதிமன்றத்தை அணுகுவது என்ற மூன்று தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை வைத்தோம். ஒன்று, பிரதமரை சந்தித்து அனைத்து கட்சி தலைவர்கள் இது குறித்து வலியுறுத்த வேண்டும் என்பதாகும். இரண்டாவது, இது தொடர்பாக டெல்டா பகுதியில் அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்பதாகும். மூன்றாவது, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நிலையில் நாம் அனைவரும் இந்தியா கூட்டணியின் சார்பிலே அகில இந்திய காங்கிரஸ் தலைவரை சந்திப்பது, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி கர்நாடக காங்கிரஸ் அரசுக்கு உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் என்கிற அழுத்தத்தை கொடுப்பது என்கிற ஆலோசனைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்தோம்.
கர்நாடகா துணை முதலமைச்சர் DK Sivakumar சற்று நேரத்திற்கு முன்பு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. மேகதாது அணையை கட்டுறதுக்கு தமிழ்நாடு அரசு பச்சை கொடி காட்டணும், அப்பதான் இரு மாநிலங்களும் செழிப்பா இருக்குன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு.
இந்த அனைத்து கட்சி கூட்டம் தொடர்பாக எங்களுக்கு எந்தவித கவலையும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு சார்.
அவர்களுடைய மாநில நலன்களை அடிப்படையாக வைத்து அவர்கள் நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்கிறோம். கர்நாடக மாநிலத்து விவசாயிகள் அல்லது கர்நாடக மாநிலத்து மக்கள் தங்களுடைய அரசுக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்கிற அச்சத்திலிருந்தும் அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் ஒரே தேசத்தில் இருக்கிறோம். தமிழ்நாடு நீரை பெறும் நிலையில் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிப்பதும் கர்நாடக அரசின் கடமை. உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு ஒவ்வொரு மாதமும் ஜூன் மாதத்திலிருந்து எவ்வளவு TMC தண்ணீரை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதாகும். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புதான் உச்சபட்சமானது. அந்த தீர்ப்பையே மதிக்கவில்லை என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய கர்நாடக மாநில அரசு அதை மீறுகிறது என்கிற போது இதிலே இந்திய ஒன்றிய அரசு தலையிட வேண்டும். அந்த கருத்தை நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறேன். இந்திய ஒன்றிய அரசுக்கு இதிலே பொறுப்பு இருக்கிறது. இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலே இவ்வாறு சிக்கல் எழுகிற போது சட்டத்தை மீறுகிற மாநில அரசு எதுவோ அந்த மாநில அரசுக்கு உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் அல்லது அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஒரு அதிகாரம் ஆகும். ஆகவே இந்திய ஒன்றிய அரசு வழக்கம் போல அமைதி காக்கக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
இல்ல,
தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உச்சநீதிமன்றம் செல்வதால் மீண்டும் விவசாயிகளுக்கு தானே பாதிப்பு. கடந்த ஆண்டும் உள்ள காலதாமதம் தானே ஏற்படுதுல.
இல்லை, நமக்கு லீகல் ரெமெடி தானே. இப்போ இதுக்காக நம்ம பேச்சுவார்த்தை திரும்ப தொடங்க முடியாதுல்ல. ஜீரோவில் இருந்து மறுபடியும் ஆரம்பிக்க முடியாது. மறுபடியும் கர்நாடக மாநில அரசோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. இது நூறாண்டு கால பிரச்சனை. 1924 போடப்பட்ட ஒப்பந்தம் அடிக்கடி மீறப்பட்டதனால் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் போதெல்லாம் இரண்டு மாநில அரசுகளுக்கு இடையிலே பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை இல்லாத நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தை அணுகி காவேரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. காவேரி நடுவர் மன்றமும் உச்சநீதிமன்றத்தின் மூலம்தான் அமைக்கப்பட்டது. அந்த காவேரி நடுவர் மன்றம் அளித்த இறுதி தீர்ப்பையும் கர்நாடக மாநில அரசு மதிக்கவில்லை. அதன் பின்னர் தான் உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு இறுதி தீர்ப்பை வழங்கியது. காவேரி நடுவர் மன்றம் 205 TMC தண்ணீர் வழங்க ஆணையிட்டது. அதை அவர்கள் ஏற்கவில்லை. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை குறைத்து 177.25 TMC தண்ணீரை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. அதையும் அவர்கள் மதிக்கவில்லை. ஜூன் மாதம் எவ்வளவு தர வேண்டும், ஜூலை மாதம் எவ்வளவு தர வேண்டும், கடைசியாக மே மாதம் வரையில் எவ்வளவு தர வேண்டும் என்று மாதந்தோறும் எத்தனை TMC தண்ணீர் என்பதை கூட அளவிட்டு அவர்கள் பகிர்ந்தளிக்க ஆணையிட்டும் கூட அதன்படி ஒரு நாளும் அவர்கள் நடக்கவில்லை. எனவே இது உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறுகிற வயலேஷன் ஆஃப் the judgement. இது ஒரு கேஸ்லா. இதனை மீறுகிற கர்நாடக மாநில அரசை கட்டுப்படுத்துவது அல்லது அதற்கு அழுத்தம் கொடுப்பது இந்திய ஒன்றிய அரசின் பொறுப்பு, கடமை என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது.
சார், ஆர்ப்பாட்டத்துக்கு கோரிக்கை வச்சிருந்தீங்க, அதுக்கு எதுவும் இசைவு தெரிவிக்கப்பட்டுச்சா? நம்ம டெல்டா
இல்லை, இந்த இரண்டு கருத்துக்கும் இசைவு எதுவும் இல்லை. நான் இரண்டு முக்கியமான கருத்துக்களை சொன்னேன். ஒன்று, பிரதமரை அனைத்து கட்சி குழு சந்திக்க வேண்டும். இரண்டாவது, ஆர்ப்பாட்டம். இந்த இரண்டும் இல்லை. ஆனாலும் ஒருமித்த தீர்மானமாக கர்நாடக அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை அதிமுக, பாரதிய ஜனதா உள்ளிட்ட எல்லா கட்சியினரும் இசைவளித்து ஏகமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இந்த மின் கட்டண உயர்வை எப்படி பாக்குது சார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி?
சார், மின் கட்டண உயர்வு.
எப்போதுமே கட்டண உயர்வை நாங்கள் ஏற்பதில்லை. ஆகவே தமிழக அரசு அதை பரிசீலிக்க வேண்டும்.